ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தல அஜித் சார் இப்போ ரீசெண்டாக தான் நியூ ஃபெராரி கார் வாங்கியிருந்தாரு. அண்ட் அந்த காரை வாங்கி கூட இப்போ ஒரு ரேசிங் வீடியோ ரிலீஸ் பண்ணாங்க. அந்த வீடியோ பார்த்து ஃபேன்ஸ் எல்லாம் செம ஹாப்பியாக ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் அதுக்குள்ள நம்ம தல அஜித் சார் இன்னும் ஒரு நியூ மாடல் காரை வாங்குறதுக்கு பிளான் பண்ணியிருக்காரு. அந்த car model G T three R S. இந்த கார் நம்ம இந்தியன் பிரைஸ் படி three point five one crores. And இதை நம்ம தல அஜித் சார் பார்த்துருக்காரு. சீக்கிரமே டெஸ்ட் டிரைவும் பண்றதா பிளான் பண்ணியிருக்காராம். ரீசெண்ட் டைம்ஸ்ல நம்ம தல அஜித் சார் படத்தோட ஷூட்டிங்லாம் முடிச்சுட்டு கிடைக்கிற கேப்லலாம் ஒன்று பைக் ட்ரிப் போறாரு, இல்லைன்னா கார் ட்ரிப் போறாரு. அண்ட் காரை புதுசாக வாங்கிட்டு இருக்காரு. அண்ட் நம்ம தல அஜித் சார்ட்ட நிறைய கார் கலெக்ஷனும் இருக்கு அண்ட் பைக் கலெக்ஷனும் இருக்கு. அண்ட் அதை வச்சே இப்போ ஒரு நியூ பிளான் ஒன்று பண்ணியிருந்தாரு. யாராவது பைக் ட்ரிப்ல டூர் பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா அவர் நம்ம தல அஜித் சார் வச்சிருக்க அந்த ஆர்கனைசேஷன் மூலமா அஜித் சார் கிட்ட இருக்க பைக்கை யூஸ் பண்ணிக்கலாம் அண்ட் அவர் கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷனும் கேட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த ஆர்கனைசேஷன்ல சொல்லியிருக்காங்க. அண்ட் இப்போ நம்ம தல அஜித் சார் நியூ கார் வாங்க போறாரு. அதை பார்த்ததுமே ஃபேன்ஸ் எல்லாம் செம ஹாப்பியா இருந்தாலும் சீக்கிரமே படத்தோட அப்டேட்லாம் ரிலீஸ் ஆகணும், படத்தோட ரிலீஸ் டேட்டை கொடுங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கொஸ்டின் வச்சுட்டு இருக்காங்க. அண்ட் நம்ம தல அஜித் சார் பைக் ட்ரிப்லயும் இருக்காரு, அண்ட் ஷூட்டிங்லயும் இருக்காரு, அண்ட் ஃபேமிலி கூடயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. எல்லாத்தையும் ஈக்குவலா பேலன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு நம்ம தல அஜித் சார். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தல அஜித் சார் இப்போ நியூ கார் வாங்க போறாரு. அந்த காரை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.